ஆபரேஷன் சிந்தூர் என்னும் ராணுவ நடவடிக்கையை நாம் இந்திய அளவில் ஒட்டுமொத்தமாக வரவேற்கிறோம் ஆதரிக்கிறோம் பாராட்டுகிறோம் அந்த வரிசையிலே இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த ராணுவ நடவடிக்கையை ஆதரிக்கும் வகையில் மாலை ஐந்து மணி அளவில் பேரணி ஒன்றை அறிவித்திருக்கிறார் அந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்கிறோம் குறிப்பாக நான் ராணிப்பேட்டை நிகழ்வை வேலூர் நிகழ்வை முடித்துக் கொண்டு அந்த பேரணியில் பங்கேற்பதற்காக செல்ல இருக்கிறேன் இந்த நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கை என்கிற வகையில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஆதரிக்கிறோம் ஆதரிக்க வேண்டும் அதே வேளையில் இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு யுத்தமாக மாறிவிடக்கூடாது போர் வேண்டாம் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள் அனைத்து யுத்தங்களும் பேச்சுவார்த்தைக்காகவே என்று நாம் அறிவோம் ஆனால் அது பேரழிவுக்காக என்று ஆகிவிடக்கூடாது எனவே இந்திய மக்களும் போரால் கூடாது என்கிற பெரும் கவலையோடு போர் வேண்டாம் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் இந்திய ஒன்றிய அரசுக்கு இந்திய முப்படைக்கும் வேண்டுகோள் விடுக்கிறோம் இந்தியா எடுக்கிற நடவடிக்கை

இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக அல்லது இந்திய ராணுவத்திற்கு எதிராக பதிவு செய்திருந்தால் அது பிழை தவறு அப்படி யாரும் இந்த பதற்றமான சூழலில் விமர்சனம் என்கிற பெயரிலும் எதிர்கருத்துக்களை பதிவிடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன்